காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி அறுபத்தி ஏழு. குருதட்சிணை. படிப்பு முடிந்து சிஷ்யன் தருகிற தட்சிணை என்னவென்று மனு சொல்லியிருக்கிறார். பசு, பூமி, ஸ்வர்ணம், வஸ்திரம், தானியம், காய்கறி, குடை, பாதரட்சை முதலியவற்றில் ஒரு சிஷ்யனால் எது முடியுமோ அதை தரலாம் என்கிறார். முதலிலேயே பேசிக்கொண்டு கொடுக்கல் வாங்கல் பிசினஸாக விருத்தியர்த்தம் கற்பிக்கும் வாத்தியார், கற்றுக்கொள்ளும் மாணவன் இரண்டு பேரையுமே சிராத்தம் முதலான கர்மாக்களில் பிராமணர்களாக வரிக்க கூடாது என்றே மனு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். இப்படி கற்றுக் கொடுப்பவர்தான் உபாத்தியாயர் என்று ஞாபகம் இருக்கலாம். இரத்தபந்துக்கள் மட்டுமேயான ஒரு குலத்திலிருந்து வேதத்தில் அதிகாரம் உள்ள எல்லாருக்கும் பொதுவான சாகைக்கு கல்வி போதனை வளர்ச்சி கண்டபோது பிராமணர்களோடு சத்திரிய வைசியர்களுக்கும் சேர்த்து போதிக்கும் பெரிய குருகுலங்கள் ஏற்படலாயின என்று தெரிகிறது.